அனைவருக்கும் வணக்கம். தந்தைக்கு மந்திரத்தின் சார பொருளுரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்ற முருகா, மண்ணுக்கும் விண்ணுக்கும் என் சுவாமிக்கும் நாதனாய் வந்த என் சுவாமிநாதா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. உயிரினங்கள் முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போதும், உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போதும், அதன் உள்ளிருந்தும் வாழ்த்துவதும் உன்னருள் அன்றோ கந்தா, உன்னருள் அன்றோ முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் புகழ் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் புகழ் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, உன் முகமலரின் அழகு மட்டும் முதுமை வராது கந்தா, முதுமை வராது முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நாங்கள் வாழ வேண்டும்.
தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் தலமோங்கு கந்தவேலே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. நன்றி.